நாம் இன்றைக்கி இந்த பதிவில் சேமிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கையில் எவ்வளோ தான் பணம் வந்தாலும் நம்மளால் அதை சேர்த்து வைக்க முடியாது. நம்ம ஏதாவது ஒரு மெத்தட் பண்ணால் தான் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். அதனால் நம்ம ஒரு சின்ன டிப்ஸு இந்த இதில் கொடுத்துருக்கோம். நம்ம டெய்லி அதே மாதிரி காசு தனியாக எடுத்து வைக்கோம் அப்படின்னாக்கி டெய்லி 125 ரூபா எடுத்து வச்சோம்னாக்கி 20 மாதம் அப்படியே சேர்த்துக்கிட்டு இருந்தோம்னாக்கி நமக்கு முடிவில் 20 மாதம் கழித்து 50,000 கையில் இருக்கும். அதே மாதிரி 500 ரூபா வாரம் வாரம் 500 ரூபா எடுத்து வச்சு நம்ம சேர்த்தோம்னா 20 வாரம் அதே மாதிரி சேர்க்கணும். அப்படி சேர்த்தாலும் நமக்கு 50,000 கையில் கிடைக்கும். அதே மாதிரி இல்லை நம்மளால் டெய்லியும் எடுத்து வைக்க முடியாது, வார வாரமும் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னாக்கி நீங்கள் மாதம் மாதம் எடுத்து வைக்கலாம். அதாவது சம்பளம் வாங்கி மாதம் மாதம் ஒரு 2500 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா, அப்படி ஒரு 20 மாதம் நீங்கள் 2500 ரூபா எடுத்து வச்சிங்கன்னா 50,000 ரூபா உங்கள் கையில் இருப்பு இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் அதிகம் வருமானம் வருது அப்படின்னாக்கி டெய்லி நீங்கள் 250 ரூபா எடுத்து வைக்கலாம். அப்படி ஒரு 20 மாதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா உங்கள் கையில் 1,00,000 ரூபாய் இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு வார வாரம் தான் பைசா வருது அப்படின்னாக்கி 1000 ரூபா வாரம் 1000 ரூபா நீங்கள் தனியாக தூர தூக்கி வச்சிங்கன்னா அப்படியே தனியாக தூக்கி 20 மாதம் வைக்கணும். அப்படி 20 மாதம் கையில் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கையில் 1,00,000 ரூபாய் இருக்கும். இல்லை தினமும் வைக்க முடியாது, வார வாரமும் வைக்க முடியாது, நம்ம மாதம் மாதம் சேவ் பண்ணுவோம் அப்படின்னாக்கி நீங்கள் மாதம் 5000 ரூபா சேவ் பண்ணணும். 20 மாதம் சேவ் பண்ணிங்கன்னா கையில் 1,00,000 இருக்கும். அதுக்கப்புறம் டெய்லி 250 ரூபா அப்படி 40 மாதம் நம்ம சேர்த்தோம்னாக்கி கையில் 2 லட்சம் இருக்கும். அதே மாதிரி டெய்லி சேர்க்க முடியாது, வாரம் தான் சேர்க்க முடியும் அப்படின்னாக்கி நம்ம வாரம் 1250 ரூபா சேர்த்தோம்னாக்கி முடிவில் எவ்வளோ இருக்கும்னாக்கி அப்பவும் 2 லட்சம் இருக்கும். 40 மாதம் அதே மாதிரி சேர்க்கணும். இல்லை மாதம் மாதம் தான் சேர்ப்பீங்கன்னா அப்பவும் 5000 நீங்கள் 40 மாதம் தொடர்ந்து சேர்த்தீங்கன்னா உங்கள் கையில் 2 லட்சம் இருக்கும். அதே மாதிரி டெய்லி 500 ரூபா சேர்த்தோம்னாக்கி 20 மாதம் அதே மாதிரி சேர்க்கணும். டெய்லி 500 ரூபா அப்படி சேர்த்தோம்னாக்கி அப்பவும் நம்ம கையில் 2 லட்சம் இருக்கும் அந்த 20 மாதம் முடிவில். அதே மாதிரி தினமும் சேர்க்க முடியலை அப்படின்னாக்கி வாரம் 2500 ரூபா சேர்த்தாக்கி 20 மாதம் முடிவில் நமக்கு 2 லட்சம் கையில் இருக்கும். அதே இது நம்ம மாத தவணையில் சேர்த்தோம்னாக்கி 10,000 சேர்க்கணும். 10,000 சேர்த்தோம்னாக்கி நம்ம கையில் 10,000 20 மாதம் சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா நம்ம கையில் 2 லட்சம் இருக்கும். மேக்ஸிமம் நிறையா பேருக்கு 10,000 வரைக்கும் தான் சேமிக்கிறதுக்கு அவ்வளோதான் பைசா இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க கீழே இருக்கிற அந்த அட்டவணையை பார்த்து அதுபடி நீங்கள் சேமித்து வச்சுக்கலாம். மினிமம் மாதம் மாதம் 10,000 வரைக்கும் தான் சேமிக்க முடியும். அது வந்து அவரவரத்தை பொறுத்து இருக்கும்.